ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஆறாவது நாள் சப்த விடங்க தலங்கள்ல மூன்றாவது திருத்தலமாக திருநள்ளாறு என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு திருத்தலத்தை பத்தி இன்னைக்கு நம்ம சிந்திக்கலாம் வாங்க. திருநள்ளாறு திருநள்ளாறு தெரியாதவங்க அநேகமாக யாருமே இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நவக்கிரக கோவில்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு வழிபாட்டுக்குரிய தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. நான் என்னுடைய பல பதிவுகள்லையும் என்னுடைய மேடை சொற்பொழிவுகளிலையும் என்னுடைய வகுப்புலையும் பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்ற போது தெளிவாக ஒரு விஷயத்தை இந்த தலத்தை பற்றி நான் எல்லாருக்குமே சொல்றது உண்டு. நிறைய பேர் அதை கேட்டும் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நவக்கிரக தலங்கள் பரிகார தலங்களாக இருக்கு, அங்க போய் நீங்க வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த கிரகங்கள் யாரால் நலன் பெற்றது, அந்த கிரகங்களுக்கு அருள் புரிந்த மூர்த்தி யார், அந்த தெய்வத்தை தான் நாம பிரதானமாக கொண்டு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கிரகத்துக்கிட்ட சொல்லிட்டு வரணும். பெருமானே, நான் இவர்கிட்ட வழிபாடு பண்ணியிருக்கிறேன், சுவாமி என்ன காப்பாத்துவார், நீயும் எனக்கு அருள் பண்ணு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணுமே தவிர நாம நினைச்சுக்கிறது என்ன, திருநள்ளாறுனா சனீஸ்வரனை மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்னு. அப்படி இல்லை. திருநள்ளாறு என்கின்ற திருத்தலத்திற்கு நாயகனாக விளங்கக்கூடியவர் தர்பாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற அழகான சிவபெருமான் தான். இந்த சிவபெருமான் தான் இங்கு பிரதானம். வெறும் சனீஸ்வரனை மட்டும் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிற சிவபெருமான் கோவில்ல இருக்கிற சனீஸ்வரரையே நம்ம வழிபாடு பண்ணலாமே. ஏன் நம்ம திருநள்ளாறு வரைக்கும் போனோம்? திருநள்ளாறுக்கு போய் கஷ்டப்பட்டு குளத்துல குளிக்கிறேன்னு அங்க இருக்கிற துணி எல்லாத்தையும் அப்படியே கீழே போட்டு அந்த இடத்தையும் அசுத்தப்படுத்தி நேராக போய் சனீஸ்வரனை பார்த்து அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி பஸ் ஏறி ஊருக்கு போயிட்டா சனியினுடைய தொல்லை நீங்கியது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. சனி பகவான் முதல்ல யாரை பிடிக்க மாட்டார் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் முதல்ல ஒழுக்கம் உள்ளவர்களையும் எங்க அவங்களுக்கு தப்பில்லையோ அந்த இடத்துல அவங்கள பிடிக்கவே அவருக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒழுக்கத்தோடு உண்மையான பக்தியோடு வழிபட தான் இந்த தலத்துக்கு போறோம். ஒழுக்க குறைவான செயல்களை அங்க போய் செய்யக்கூடாது. இந்த துணியை போடுறது, அப்புறம் அந்த இடத்துல இதை விட்டுட்டு வர்றது, அதை விட்டுட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யக்கூடாது. அதே மாதிரி சனீஸ்வர பகவான் யாரால் நலன் பெற்றார், ஏன் இந்த தலத்துல அவருக்கு அப்படி ஒரு சிறப்பு அமைந்தது, அப்ப இந்த தலத்தினுடைய வரலாறை சரியா நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இன்னைக்கு இந்த பதிவுல அதை நான் உங்களுக்கு சொல்றேன், தெளிவா நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, உங்களை சார்ந்தவங்களுக்கும் இதை சொல்லுங்க. ஆதியில இந்த இடம் தர்ப்பை காடாக அமைந்திருந்தது. இங்க எழுந்தருளிய மூர்த்திக்கு ஆதிமூர்த்தி அப்படின்னே பேரு. தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேர். அதாவது தர்பை காட்டில் முளைத்தவர். அப்போ சுவாமி இங்க சுயம்ப, தர்பையிலிருந்து சுவாமி வந்து தர்பாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயரோடு இங்கு எழுந்தருளி அருள் புரிகின்றார். அழகான பெருமான் இந்த பெருமான். இந்த பெருமானை வழிபட்டு பல நலன்களும் வரங்களும் பெற்று சிவபெருமானுடைய அனுகிரகத்தினாலே இருக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். எல்லா கிரகங்களுக்கும் எப்படி ஒரு சிறப்பு உண்டோ அப்படி ஒரு மிகப்பெரிய சிறப்பை சிவபெருமான் தான் சனீஸ்வரனுக்கு கொடுத்தே வச்சிருக்கிறார். நளச்சக்கரவர்த்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நளச்சக்கரவர்த்திக்கு இந்த சனீஸ்வரனால் பிரச்சனை ஏற்பட்ட போது இங்கு இருக்கக்கூடிய இறைவன் தர்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு அவரை பூஜித்த சனீஸ்வர பகவானை வணங்கி தன்னுடைய பிரச்சனைகள்ல இருந்து அவர் வெளியே வந்தார் அப்படிங்கிறதான் நளனுடைய வரலாறு. அதனால சனீஸ்வரனுக்கு நன்மை செய்த கடவுள், நளனுக்கு நன்மை செய்த கடவுள், எல்லாருக்கும் அருள் புரிந்த தெய்வம் யாருன்னா சிவபெருமான் தர்பாரண்யேஸ்வரர் தான். அப்ப இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த கோவில்ல முதல்ல போன உடனே யாரை கும்பிடணும்? தர்பாரண்யேஸ்வரரை தான் வழிபாடு பண்ணணும். அவரை வழிபாடு பண்ணிட்டு அதற்கு பிறகு நம்ம தாயாரை எல்லா கோவில்லையும் ரொம்ப அழகா போய் தரிசனம் பண்றோம்ல, அப்படி இந்த கோவில்ல இருக்கிற அம்பாளுக்கு பேர் என்னன்னா போகமார்த்த பூன்முலையாள் அப்படின்னு அம்பாளுக்கு பேரு. அழகான அம்பாள் இந்த அம்பாள். இந்த அம்பாளை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஞானசம்பந்தருடைய வரலாறு தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலே சமணர்களை எதிர்த்து அனல்வாதமும் புனல்வாதமும் செய்கிறார். அப்படி அனல்வாதம் புனல்வாதம் செய்கின்ற போது புனல் அப்படின்னா நீர், அனல் அப்படின்னா நெருப்பு. நீரிலேயும் நெருப்பிலேயும் நம்முடைய சமய கோட்பாடுகளை ஓலையில எழுதி அதை போடணும். யாருடைய ஓலை கருகாமல் தீயிலிருந்து தப்பித்து வருகிறதோ, நெருப்புல போட்டா ஓலை கருகிரும் தானே, ஆனா கருகாம தீயிலிருந்து தப்பிச்சு வருதோ அவர்களினுடைய அந்த சமய கோட்பாடு தான் உயர்ந்தது. அதே மாதிரி தண்ணியில கொண்டு போய் நம்ம போடுறோம் இல்லையா, அந்த ஏடானது எதிர்த்து கொண்டு வர வேண்டும், நீரில அடிச்சுட்டு போகக்கூடாது. அந்த ஓலை ஏடு ஒரு ஓலை தக்கையா இருக்கும், அதை கொண்டு போய் தண்ணியில நீங்க போட்டீங்கன்னா அது தண்ணியில மிதந்துகிட்டு அடிச்சுக்கிட்டு தண்ணி போற பக்கம் தான் போகும். எதிர்த்து வருகிற அளவுக்கு அதுக்கு ஆற்றல் இல்லை. ஆனால் அப்படி வரணும். அப்படி வருகிற ஏடுதான் ஏற்றுக்கொள்ளப்படும், அதுதான் சமயம், உயர்ந்த சமயம் என்று நிரூபிக்கப்படும். இப்படி ஒரு சண்டை. ஞானசம்பந்தர் பாருங்க, ஏதோ சும்மா அப்படியே தமிழ்ல நாலு பாட்டு பாடினாரு, சிவபெருமான வணங்கினார் இல்லை, எவ்வளவு சமணர்களை எதிர்த்து இந்த சமயத்தின் பெருமையை உலகமெல்லாம் பறைசாற்ற வேண்டும் என்று எப்படி முயற்சித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க பார்க்கும் போதே கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அனல்வாதத்துக்கும் புனல்வாதத்துக்கும் ஒத்துக்கொண்டு ஞானசம்பந்த பெருமான் நம்முடைய சமய கோட்பாடுகளை என்ன பண்றார், தன்னுடைய கரங்களினாலேயே அந்த ஓலை ஏட்டில் எழுதி அதை நீர்ல போட்டார். அதை எதிர்த்து கொண்டு வந்து கரை சேர்ந்த இடம்தான் திரு ஏடகம் அப்படின்னு பேர். புனல்வாதத்தில் வெற்றி பெற்று விட்டார். அனல்வாதத்தில் வெற்றி பெறுவதற்காக அவர் எழுதுகிறார். எழுதுகிற போது இந்த தலத்துல இருக்கக்கூடிய அம்பிகையை தான் மனசுல பிரார்த்தனை பண்ணி போகமார்த்த புன்முலையாள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அம்பாள் பேரே அதுதான். அப்படி அந்த அம்பாளுடைய பேரை சொல்லி அவளை நினைச்சு எழுதி அந்த பாடல் நிறைந்த ஓலையை நெருப்புல போடுறாரு. அது அப்படியே பசுமை மாறாமல் இருந்தது. அதனால இந்த பதிகத்துக்கு கூட பச்சை பதிகம் அப்படின்னு பெயர் வரப்பட்டது. பச்சையா இருந்ததுனால, எரியாம பச்சையா இருந்ததுனால பச்சை பதிகம். பச்சை பதிகம் பெற்ற அம்பாளாக இந்த அம்பாளும் நமக்கு இங்கே காட்சி தருகிறாள். ரொம்ப அழகான அம்பாள். கண்டிப்பா இந்த அம்பாளையும் நீங்க தரிசனம் பண்ணணும். போகம் மார்த்த பூன்முலையாள் அப்படின்னு அம்பாளுக்கு பேர். சுவாமியும் அம்பாளும் இவ்வளவு சிறப்பா இருக்கிற போது இங்க இருக்கக்கூடிய தியாகராஜா எவ்வளவு சிறப்பாக இருப்பார் யோசிச்சு பாருங்க. முசுகுந்த சக்கரவர்த்தியினாலே பூஜை செய்யப்பட்ட இந்த விடங்கருக்கு நகவிடங்கர் அப்படின்னு பேரு. ரொம்ப அழகா இவர் ஆடக்கூடிய ஆட்டத்திற்கு பேர் என்ன அப்படின்னா உன்மத்த நடனம் அப்படின்னு பேரு. உன்மத்தம் அப்படின்னா ஒரு பைத்தியக்கார நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இறைவன் பைத்தியக்கார நிலையில ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். அதற்கு வரையறை அப்படிங்கிறதே கிடையாது. இப்போ ஒவ்வொரு நடனமா நம்ம பார்த்துட்டு வரோம்ல, இந்த நடனம்ங்கிறது இப்படித்தான் இருக்கணும், இந்த நடனம்ங்கிறது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது இல்லையா? இது அப்படி அல்ல, பித்தனை போல் ஆடுகின்ற ஆட்டம். இறைவன் ஒரு பித்தன் தானே. அதனால தானே இறைவனை பற்றி சொல்லுகிற போது சுந்தரமூர்த்தி நாயனார் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தன்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே அப்படின்னு பாடினார். நம் மீது கருணை காட்டி கருணை காட்டி கருணை காட்டி இறைவன் எப்படி மாறிவிட்டாராம்? ஒரு பித்தனை போல் மாறிவிட்டாராம். அதனால் இறைவனுக்கு பெயர் என்ன வச்சாங்க? பித்தன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை அழைக்கின்றார். இங்கே ஆடக்கூடிய நடனம் பித்து பிடித்தது போல் ஆடக்கூடிய ஒரு நடனம். பித்தர் ஆடினா அப்படித்தானே இருக்கும். அப்படி இறைவன் ஆடக்கூடிய இந்த திருநடனத்திற்கு உன்மத்த நடனம் அப்படிங்கிற திருநாமமும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருத்தலத்துல நிறைய முறை வந்து நான் வழிபாடு பண்ணியிருக்கேம்மா, ஆனா இந்த பெருமானையும் நான் வழிபட்டதில்லை, தியாகரையும் வழிபட்டதில்லை அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர் உண்டு. அதனால தான் இந்த பதிவை ஆரம்பிக்கிற போதே முதல்ல சனீஸ்வரனை பத்தி சொல்லிட்டு எப்படி கும்பிடணும், அவருக்கு யார் அருள் பண்ணா அப்படின்னு நான் இந்த சிவபெருமானை பத்தி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இனிமே நீங்க திருநள்ளாறு போறீங்க அப்படின்னா முதல்ல வழிபட வேண்டியவர் சுவாமி தான். அம்பாளையும் சுவாமியையும் வணங்கி விட்டு அதற்கு பிறகு சனீஸ்வர பகவானை வணங்கி நம்முடைய பிரச்சனை எல்லாத்தையும் சிவபெருமான் கிட்ட முழுமையா விட்டுட்டு சரணாகதித்துவமாக அவரை முழுக்க முழுக்க சரணாகதி அடைந்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சனி பகவானுடைய தொல்லையும் இருக்காது. வேண்டிய அனைத்து வகையான நலன்களையும் தர்பாரண்யேஸ்வரர் நமக்கு அருளி தருவார்.
இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடலையும் திருப்பாவை பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புறு கமலங் கண்மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மாலே மணிவண்ணா மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய்.
நகவிடங்க தியாகராக இறைவன் இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அழகான திருநள்ளாறு என்கின்ற திருத்தலத்தை நாம இன்றைய தினம் எப்படி வழிபாடு பண்றது, அங்க இருக்கக்கூடிய தியாகேசனுடைய பெருமை என்னங்கிறதெல்லாம் சிந்தனை பண்ணினோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழியின் சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.